அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடிக்கு சிக்கலோ சிக்கல், அதிகமான சிக்கல் வந்து உருவாயிருச்சு. இந்த சிக்கல்லேருந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி தப்பிக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியது. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சார். கூட்டணி வச்சது பார்த்திங்கன்னா யாருக்கும் வந்து பிடிக்கலை. பிஜேபியோட கூட்டணியில் இருக்கனால தான் சிறுபான்மை வாக்கு வந்து இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் போய் கூட்டணியில் வைக்கும்போது யார் ஓட்டு போடுவா? அது ஓட்டு போட மாட்டாங்க இல்லையா? பிஜேபியும் அதிமுகவும் மாறி மாறி வந்து வசைபாடிக்கிட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் மாறி மாறி வந்து வசைபாடிக்கிட்டாங்க. ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி வந்து கூட்டணி வந்து அமைச்சிருக்காரு. இந்த கூட்டணி வந்து எப்படின்னா ஒரு பொருந்தா கூட்டணி தான், அது எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து பொருந்தா கூட்டணி தான். இந்த கூட்டணியை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவனுடைய ஆட்சி கொண்டு வருவோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதெல்லாம் ஒரு வேடிக்கையாக தான் இருக்குது. அங்கே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சது மிகப்பெரிய கட்சிக்கு தான் இழப்பு அப்படிங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதை புரிஞ்சுக்கிற மாதிரியும் இல்லை. ஏன்னா பிஜேபிக்குன்னு ஒரு தனி வாக்கு வங்கி இல்லை. அவங்களுடைய வாக்கு வங்கி நீங்கள் வந்து உயர்த்துறதுக்காக நீங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு இப்போவுமே எடப்பாடி பழனிசாமியோட சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்களாமா. பெரிய ஒரு கலவரமே அங்கே வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. கட்சியை ஒன்று சேர்க்காம நீங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து பிஜேபியை வளர்க்குறதுக்கு இது ரொம்ப காரணமாயிரும். அப்புறம் வந்து பிஜேபி வந்து மகாராஷ்டிராவில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி வந்து இங்கேயும் ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி கேட்குறது மாதிரி இல்லை. நான் வந்து ஒரு பெரிய மெகா கூட்டணி வந்து அமைச்சிருவேன், அந்த தேமுதிக இருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காங்க, அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு நம்ம வந்து கூட்டணி அமைச்சு நம்ம வந்து தனிச்சே ஆட்சி அமைச்சிடலாம் அப்படி வந்து சொல்லிட்டு இருக்காரு. மெகா கூட்டணிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் இப்படி தான் சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவரால் அந்த கூட்டணி வந்து உருவாக்க முடியலை. யாருமே வந்து கூட்டணிக்கு வரலை. கூட்டணிங்கிறது எப்படின்னா ஒரு கட்சி ஒரு வலிமையாக இருந்தால் தானே அந்த கூட்டணியோட வந்து சேருவாங்க. அந்த கட்சிக்கு வந்து ஒரு வலிமை இல்லாத ஒரு தலைமை இருக்கும்போது அவர் பின்னாடி போய் நம்ம எதுக்கு சேரணும், சேர்ந்து நம்ம வந்து தோல்வி தானே அடைய போகிறோம் அப்படிங்கிறதுனால கூட்டணிக்கு யாரும் வரல. ஆனால் திமுக கூட்டணி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாவது முறையாக எப்படி வந்து அம்மா வந்து ரெண்டாவது முறையாக வந்து அதிமுக ஆட்சியை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி திமுக வந்து இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்துடும் போல. எடப்பாடி பழனிசாமியுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் எல்லாமே வந்து அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையுமே என்ன சொல்கிறாங்க கட்சியுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாமே, இந்த தொகுதியை வந்து நீங்கள் பிஜேபிக்கு வந்து விட்டு கொடுத்துறாதீங்க, இங்கே அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க, அப்படி இந்த தொகுதியை நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே அதிமுக தொண்டர்கள் கடைசி வரைக்குமே வந்து இது கூட்டணி கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு தான் இருப்பாங்க. அப்போ இங்கே அதிமுக வந்து வளர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் போர்க்கொடி வந்து தூக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கூட சமீபத்தில் சொல்லியிருந்தார், ஒரு சீட்டு வாங்குறதுக்காக யார்ட்டையும் வந்து காசு கீசுல கொடுத்து நீங்கள் ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா?
அது வந்து ஒரு மேம்போக்காக சொன்னதான். நம்ம இப்போயுமே வந்து அங்கே வந்து போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எப்படின்னா இந்த மே இது மேற்கு மாவட்டம் மட்டும், மேற்கு மாவட்டம் கொங்கு மண்டலத்தில் மட்டும் இப்போ வந்து எனக்கு உனக்கு அப்படிங்கிற சீட்டுகள்லாம் வந்து பேரம் நடந்துகிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஒரு சீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பத்து கோடிக்கு மேலே பேரம் பேசிகிட்டு இருக்காங்களாமா. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி பேச்சை யாரும் கேட்குற மாதிரி இல்லை. இங்கே எல்லாம் காசு சம்பாதிக்கிறது தானே குறியாக இருக்காங்க. ஒரு மாவட்ட செயலாளர்னா அது கீழே வந்து ஒரு ஒரு ரெண்டு தொகுதி மூணு தொகுதி இருக்குன்னா அந்த மூணு தொகுதிகளில் யார் நிப்பாட்டுறது, யார் நின்றா ஜெயிக்க முடியும்னு சொல்லி அந்த அதை தேர்வு செஞ்சு அனுப்புகிறதே வந்து மாவட்ட செயலாளர் தான். அப்போ அந்த மாவட்ட செயலாளர் வந்து காசு வாங்காமல் எப்படி இருப்பார்? அதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் பாட்டுல சொல்லிகிட்டு இருப்பார்ப்பா, கையில் காசு இருக்குது, நிறையா இருக்குது, அவர் எதாவது பண்ணுவார், அக்கா வந்து நம்ம வந்து சம்பாதிக்காமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்காமலாம் இங்கெல்லாம் வந்து யாரும் சீட்டு கொடுக்க போகிறதில்ல. கட்சி நிதின்னு தனியாக போகும், சீட்டுக்குன்னு ஒரு நிதி தனியாக போகும். ஏன்னா அதெல்லாம் கொடுத்தா தானே மறுபடி ஒரு எம்எல்ஏவாக நிற்கிறதுக்கு அந்த தொகுதியில் வந்து கட்சி நிதின்னு சொல்லிவிட்டு ஒரு குறிப்பிட்ட நிதி கொடுக்கணும்ல, கொடுத்தா ஆகணும். சும்மா வந்து இருக்க முடியாதுல்ல. அவன் காசு பணத்தை வந்து எவ்வளவு செலவழிப்பான், செலவு பண்ணவும் முடியாது. அப்போ கட்சி நிதியும் கொஞ்சம் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பேரங்கள்லாம் வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியில் இருக்கிறாங்க, அவங்கள முதல்ல கட்சிக்கு உள்ளே கொண்டு வாங்க, கட்சியை வந்து ஒருங்கிணைங்க. ஒருங்கிணைச்சு நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னா நீங்கள் யார் தயவும் தேவையில்லை. அதிமுக வந்து தனிச்சு நின்று எத்தனையோ தேர்தலில் வந்து வெற்றியை பெற்றிருக்கு. நீங்கள் வந்து அதிமுகவை ஒன்று சேர்க்காம பிஜேபியோட கூட்டணி வச்சு வெற்றி பெறுப்போம் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. முதல்ல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகக்குள்ளே இணைக்கிற வழியை பாருங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் தானே, அவர் தேவையில்லைங்க, அவரை வச்சா இங்கே வந்து வாக்கு வங்கி இருக்குது அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்குலாம் ஒரு சாட்டையடி கொடுக்குற மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல். அதில் வந்து ராமநாதபுரம் தொகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்கினாங்க. அந்த வாக்குகளை வந்து சும்மா யாரும் போட மாட்டாங்க. என்னுடைய தலைமை, என்னுடைய ஆளுமை, என்னால் வந்து இத்தனை சதவீத வாக்கு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ப்ரூவ் பண்ணாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமினால் எந்த இடத்துலையுமே வந்து தன்னுடைய ஆளுமையினால் ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியல. அவரும் தன் தன் தலைமையை வந்து தக்க வைக்கிறதுக்கு வெவ்வேறு வழிகளை தேடுறாரே தவிர கட்சியை ஒருங்கிணைந்து அதிமுக ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கூட இல்லை. அது நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சது தான். இப்போ கட்சியை ஒருங்கிணையணும் அப்படின்னா அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஈகோவை விட்டு கீழே இறங்கி வரணும். ஏன்னா செய்த தவறு பூரா அவர் தான். அவர் செய்த தவறை பூராத்தையும் இன்னொருத்தர் மேலே பழியை போட்டு தப்பிக்கக்கூடாது இல்லையா? செய்த தவறுக்கு உடந்தையாக இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்களுக்கெல்லாம் தேவையானதை வந்து கொடுத்து தேவை அவங்கள வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. யார் யாரெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பேசி முடித்து எடப்பாடி பழனிசாமியுடைய லாங்குவேஜில் பேசணும் அப்படின்னா எல்லாம் பணம் தான், பணத்தை பார்த்தா போதும் அப்படிங்கிற நிலைமையில தான் இன்றைக்கி அதிமுகவுடைய நிர்வாகிகள் வந்து இருக்கிறாங்க. அதற்கு சான்று வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தது தான். கட்சியினுடைய விதியை மாற்றும் போதெல்லாம் எல்லாருமே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஆட்கள் தான். அன்றைக்கி எதுக்காக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாருன்னா, அவர் கொடுத்த காசுக்கு நம்பிக்கை இருக்கணும் இல்லையா, விசுவாசமாக இருக்கணும் இல்லையா? இங்கே யாரும் கட்சிக்கு விசுவாசமாக இல்லை, எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் விசுவாசமாக இருக்கிறாங்க.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே வர்றாங்க, கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைக்காமல் இருந்தோம் அப்படின்னா கட்சி வந்து வெற்றி பெற முடியாது, அந்த பிரிந்து கிடக்கின்ற அதிமுகவுடைய சக்திகள் எல்லாருமே ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி செகடங்காதர் சங்கூதுன மாதிரி கம்முன்னு இருக்கார். இதை எதை நோக்கி பயணிக்கார் அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணி வச்சாதான் நம்ம வந்து வழக்குகள் வந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் வந்து இருக்கார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் ஓரளவு வந்து உதவி செய்கிறார். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாவது ஆட்சி அமைச்சிருங்க, நான் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டேன்னா கண்டிப்பாக யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, அப்போ சிறுபான்மை வாக்கு பூரா உங்களுக்கு வந்துடும், எங்களுக்கு எங்கள்லேயே வந்து கட்சி வந்து ரெண்டு பிளவாக இருக்குது, அதனால் எங்களுக்கும் ஓட்டு விழுகாது. இப்போ பிஜேபியில் வந்து அண்ணாமலையை மாற்றியாச்சு, அண்ணாமலையை மாற்றி நயினார் நாகேந்திரனை தலைவராக போட்டாங்க. நயினார் நாகேந்திரனும் ஒரு தகுதியான ஒரு ஒரு மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு ஆள் தான். அந்த தொகுதியில் வேணால் நின்று வெற்றி பெற்றுக்கலாமே தவிர மக்கள் செல்வாக்கு இல்லாத ஆள் தான். அதனால் நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி அமைச்சு நாங்கள் வந்து தோல்வியை பார்த்துக்கிறோம், நீங்கள் வந்து ஜெயிச்சிருங்க, இந்த உதவி தான் எங்களால் அங்கே செய்ய முடியும்னு சொல்லிவிட்டு சொல்லாமல் சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதனால் திமுக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுங்கப்பா, அவர் வந்து நமக்காக இவ்வளோதெல்லாம் பண்ணுறாரு, ரெண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அவர் வந்து நமக்கு உதவி செய்கிறாருன்னா அவர் கேட்குற நம்ம செஞ்சு தானே ஆகணுங்கிற மாதிரி திமுக வந்து இருக்கிறாங்க. பிஜேபி இல்லாமல் அதிமுக வேறு கட்சிகளோட கூட்டணி வச்சா இந்த முறை கண்டிப்பாக அவங்க வந்து அதிகமான சீட்டுகளை பிடிப்பாங்க. அப்படி சீட்டுகளை பிடிச்சிட்டாங்கன்னா நமக்கு தான் ஆபத்து அப்படிங்கிறத திமுக உணர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, பிஜேபியோட அதிமுக கூட்டணி சேர்றதை ரொம்ப வரவேற்கிறாங்க. அதாவது உதட்டளவில் வந்து இந்த மதவாத கட்சிகளோட போய் கூட்டணி சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி திமுக எதுக்குதே தவிர அவங்க மனசுக்குள்ளே வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. திமுக அவங்க மனசுக்குள்ளே வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கார். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா அதற்கான வியூகங்கள் இருக்கு இல்லையா, அந்த வியூகங்களை வந்து எப்படி எடுக்காருன்னு தெரியணும்ல. அதிமுக ஒன்று சேர்க்காம நீங்கள் வந்து ஆட்சி அமைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது முடியாத காரியம். ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து அதிமுகவுக்கு வராமல் நம்ம வந்து ஆட்சி அமைச்சிரும்னு சொல்கிறது அது பெரிய பெரிய மூடத்தனம். ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒரு மனிதர் வந்து அதிமுகவுக்குள்ளே வேணும். அப்படி இருந்து நீங்கள் தேர்தல் களத்தை சந்திச்சிங்க அப்படின்னா இந்த பிஜேபிக்கும் லாபம், எடப்பாடி பழனிசாமிக்கும் லாபம், அதிமுகவுக்கே லாபம். ஓபிஎஸ்ஸை சேர்க்காம பிஜேபியோட கூட்டணி வச்சு நம்ம அதிமுக ஆட்சியை கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது கனவு மட்டும்தான். கனவுலேயே வந்து முதலமைச்சர் ஆயிடுவார், அதுதான் இங்கே நடக்கும். இப்போ நீ தமிழகத்தினுடைய அரசியல் சூழல் புரியாமல் தான் அவரும் இருக்கிறார். இப்போ புதுசாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பழைய சின்னமான கரும்பு விவசாய சின்னத்தை வந்து கொடுத்துட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் வந்து ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் சுற்றுப்பயணம் போகிறாங்க, மக்களை சந்திக்க போகிறாங்க. அது ரசிகர்கள் பட்டாளத்தோடு அதிகமாக ஒரு செல்வாக்கோடு இருக்கிற ஒரு தலைவராக இருக்கார் விஜய். அவர் வந்து ஒரு ஆளுமையாக வருவார். இந்த பக்கம் திமுக வந்து பலமான கூட்டணியோடு இருக்குது.
இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவங்க வந்து வியூகங்களை ஒத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறாரு அப்படின்னா, தானும் தன் குடும்பமும் தன் மகனும் தன் தம் சம்பந்திகளும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்களும் வழக்குகளிலிருந்து தப்பிக்காமல் நல்லா இருக்கணும் அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி வச்சு எப்படியாவது கட்சி அழிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இவர் இருக்கார். முழுக்க முழுக்க இது சுயநலம் சொல்லி வச்சுங்களேன். இந்த சுயநலத்துக்காக தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போவாங்கிறீங்களா? அதுவுமே கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இந்த மாதம் பதினாலு பதினஞ்சு தேதிகளில் ஒரு ஆய்வு கூட்டம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஒரு மாவட்டத்தில் இருக்கிற தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலர்லாம் என்ன என்ன எப்படி இப்படி சிந்தனையில் இருக்கிறாங்க, எப்படி கட்சி கட்சியினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அவங்கள்ட்ட ஒரு கருத்து கேட்பாங்க இல்லையா? அந்த கருத்து கேட்டு ஒரு முழுமையான ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறதான் இங்கே பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுது. அதிமுக வந்து பெரும்பாலும் செய்யக்கூடிய இடங்கள்லாம் இந்த வட்டம் பிஜேபி கேட்கும். அப்படி பிஜேபி கேட்குற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுக்க மாட்டார். அப்படி எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுக்காம முரண்டு பிடிச்சிட்டு இருந்தாலுமே இந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய விரிசலை சந்திக்கும். அண்ணாமலை தமிழ தமிழகத்தினுடைய பாஜக தலைவராக இருக்கும்போது கட்சியினுடைய வளர்ச்சி வேறு. இன்றைக்கி நயினார் நாகேந்திரன் வந்து தமிழகத்தினுடைய பாஜக தலைவராக வந்த உடனே பிஜேபியே பாதி பிஜேபி தான் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி பாதி அதிமுக வச்சுருக்காரோ அதே மாதிரி தான் நயினார் நாகேந்திரனுக்கும் வந்து பாதி பிஜேபி தான் கையில் வச்சுருக்காரு. முழுமையான பிஜேபி வந்து அவர்கிட்ட இல்லை. அண்ணாமலை வந்து இது தலைவர் பதவியிலேருந்து வெளியில் வந்த உடனே இளைஞர்கள் வந்து இப்போ இன்றைக்கி பிஜேபி நோக்கி போயிட்டு இருந்தவங்க பூரா இன்றைக்கி விஜய் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் காலம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம போக போக தான் பார்க்கலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தொண்டர்களுடைய எண்ணமாகவும் பொதுமக்களுடைய எண்ணமாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.